அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம மதீனா மஸ்ஜித் நபவி பக்கத்தில் இருக்க மக்காரம் ஹோட்டலோட த்ரீ பெட்ரூம் ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். உம்ராவுக்கு வர்ற பெரிய ஃபேமிலிக்கு இது ரொம்ப பெர்ஃபெக்டான ஹோட்டல். இது இதுதான் லிவிங் ரூம். உள்ள என்ட்ரன்ஸில் வந்த உடனே ரைட்டில் ஒரு டாய்லெட் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேசியஸான பெரிய லிவிங் ரூம் இது. இந்த லிவிங் ரூமில் ஒரு பெரிய சோஃபா செட்டு, அப்புறம் டைனிங் டேபிள், டிவி எல்லாம் இருக்குது. நல்லா சுத்தமாகவும் இருக்கும். இங்கேயே ஒரு கிச்சன் இருக்குது. இதில் லைட் குக்கிங் பண்ணிக்கலாம். இங்கேயே வந்து வாஷர் ட்ரையரும் இருக்குது, பில்டின் ஃப்ரிட்ஜும் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் மெய்ட் ரூம் இருக்குது. இதுவும் கொஞ்சம் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்கும். அதுக்கப்புறம் இதுலேயும் வந்து ஒரு ஃபுல் டாய்லெட், அதாவது பாத் ப்ளஸ் டாய்லெட் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. இங்கே மொத்தம் நாலு டாய்லெட் இருக்குது. டாய்லெட் ப்ளஸ் பாத் நான் சேர்ந்து நாலு இருக்குது. ஸோ வந்து அதனால் ரொம்ப வசதியாக இருக்கும். பெட்ரூம் வந்து மூணு இருக்குது. ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ரெண்டு காமன் பெட்ரூம் இருக்குது. ப்ளஸ் மெய்ட் ரூம் தனியாக இருக்குது. இந்த பெட்ரூமில் நல்ல பெரிய ஒரு கிங் சைஸ் பெட்டு கிடைக்கும். அப்புறம் வந்து ஒரு நமக்கு வார்ட்ரோப் இருக்குது, லைட்டிங் இருக்குது, டிவி இருக்குது. டிவி ஆல்மோஸ்ட் நம்ம பார்க்க போகிறதில்ல அங்கே போயிட்டு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபுல் சைஸ் மிரர். அப்புறம் இன்னும் ஒரு என்ன ஸ்பெஷல்னால் பாருங்கள், காமிக்கிறேன். இந்த விண்டோலேருந்து பார்த்தா நமக்கு மஸ்ஜித் நபவி ரொம்ப கிட்ட தெரியும். நீங்கள் பார்த்தாவே தெரியும், வாக்கபிள் டிஸ்டன்ஸ். மூணு பெட்ரூம்லேருந்து பார்த்தாலும் விண்டோ வழியாக இந்த வியூ தான் நமக்கு கிடைக்கும். நம்ம இந்த மஸ்ஜித் நபவிக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கனால அந்த ஸ்பிரிச்சுவல் ஃபீல் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. மனசுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஃபஸ்ட் டைம் உள்ளே வந்தோடனே உங்களுக்கு வந்து இதெல்லாம் welcome back இருக்கும். ஃப்ரூட்ஸ், அப்புறம் வந்து சம் ஸ்வீட்ஸ், அப்புறம் காவா, அப்புறம் கொஞ்சம் டேட்ஸ், இதெல்லாமே வந்து welcome பேக்காக ஃபஸ்ட் டைம் கொடுத்துருவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இதெல்லாம். நீங்கள் ஷாப்பிங் போகணுன்னு நினச்சிங்கன்னா இந்த ஹோட்டலோட பேஸ்மெண்ட்லேயே தைபா ஷாப்பிங் சென்டர் இருக்குது. ஸோ நீங்கள் வேறு எங்கேயும் போய் அலைய தேவையில்லை. இந்த ஹோட்டல் வந்து மஸ்ஜித் நபவிக்கு பக்கத்தில் இருக்கனால உங்கள் வீட்டில் பெரியவங்களோ இல்லை சின்ன பிள்ளைங்களோ இருந்தாக்க டக்குன்னு நம்ம மஸ்ஜிதுக்கு போயிட்டு திரும்பி வந்துடலாம். தொழுகிற நேரத்துக்கும் சீக்கிரமாக போயிடலாம். அதனால் இது ரொம்ப வசதியாக இருக்கும். இங்கே குறை என்னென்னா பிரேக்ஃபாஸ்ட் ஆப்ஷன் கிடையாது. But highly recommendable this hotel.